ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மிகவும் வருத்தத்தில் உன் தாய் உன்னை தேடி வந்துள்ளேன். இதோடு நான் உன்னை தேடி வருவது மூன்று முறையாக ஆகிவிட்டது. இந்த முறையும் நீ என்னை இந்த முறையும் நீ என்னை மதிக்காமல் என் வாக்கை கேட்காமல் நீ சென்றாய் என்றால் நான் இதற்கு மேல் வரமாட்டேன். இதுதான் உன்னிடம் நான் பேசிக்கொண்டிருக்கும் கடைசி வாக்காக இருக்கும். ஏனென்றால் நீ என் வாக்கை பார்த்தாலும் பார்க்காமல் சென்று விடுகிறாய். உன்னை தேடி நான் வந்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் நீ என்னை நேசிக்கிறது நீ நேசி நீ என்னை நிராகரித்து விட்டு செல்வது என் மனதிற்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீ என்னை நிராகரிப்பதால் உன் இல்லத்தில் இருக்கும் தீய சக்திகளை விரட்டி அடிப்பேன் அல்லவா? அது இன்னும் உன்னை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. நீ இப்படி செய்வதால் அது என்னை பார்த்து நகைக்கிறது. அது எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. எத்தனை தான் நீங்கள் நல்லது செய்தாலும் அவள் என்னை தான் அழைத்து விடுவாள் என்று அது என்னை பார்த்து நகைக்கும் பொழுது எத்தனை மன வருத்தத்தோடு நின்று கொண்டிருக்கிறேன் தெரியுமா? உன் தாய் உன் தாயின் மன வருத்தத்தை பார்த்தால் மன வருத்தமாக இல்லையா? ஒவ்வொரு முறையும் உன்னை தேடி வரும்பொழுது மிஞ்சுவது வருத்தம் மட்டும்தான். சந்தோஷமாக உனக்கானதை எடுத்து எடுத்துக்கொண்டு உன்னை தேடி ஓடி வரும் என்னை நிராகரித்து விட்டு என்னை அவமரியாதையை செய்து என்னை நிற்க வைத்து வேடிக்கை பார்க்கிறாய். மனதளவில் எத்தனை வேதனையோடு இப்பொழுது உன்னிடத்தில் பேசுகிறேன் தெரியுமா? உன் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களை துரத்திவிடத்தானே வருகிறேன். இந்த இரண்டு நிமிடம் எனக்காக ஒதுக்கினால் உன் வேலை என்ன கெட்டு போய்விடும். மாறா மாறாக உனக்கு நல்லதுதானே நடத்தி கொண்டிருக்கிறேன். நேரம் போகவில்லை என்று உன்னை தேடி வருகிறேன் என்று நினைத்தாயா? நீ இல்லை பொழுதுபோக்குக்காக பேசுகிறேன் என்று நினைத்தாயா? உன்னை என் குழந்தையாக நினைத்து ஒரு நாள் உன்னிடம் பேசவில்லை என்றால் என் மனம் எத்தனை துடிக்கிறது என்று எனக்கு மட்டும்தான் தெரியும். அங்கே அந்த வாக்கை எடுத்துக்கொண்டு உன்னை எப்படி நான் தேடி வருவேன் தெரியுமா? ஆனால் நீ எனக்கு கொடுப்பது வருத்தத்தை மட்டும்தான். என்னை நம்பினால் என் வாக்கை நீ கேட்க வேண்டும். என்னை நம்பவில்லை என்று சொல்லிவிடு. பிறகு நான் உன்னை தேடி என் வாக்கை எடுத்துக்கொண்டு உன்னை தேடி நான் வரமாட்டேன். இது கடைசி முறையாக நான் வைத்துக் கொள்வேன். இன்று எனக்கு இரண்டில் ஒன்றை நீ சொல்லியே தீர வேண்டும். ஏனென்றால் என் பிள்ளையினுடைய முழு அன்பும் நான் எதிர்பார்க்கிறேன். முழு நம்பிக்கையும் நான் எதிர்பார்க்கிறேன். நான் கூறுவது தவறாக இருக்கிறது, சரியாகத்தானே நான் பேசிக்கொண்டிருக்கிறேன். பிறகு ஏன் குழப்பத்தோடு கேட்டுக்கொண்டிருக்கிறாய்? நான் சொல்வது உனக்கு புரிந்ததா? இதோடு மூன்றாவது முறை உன்னை தேடி வருகிறேன்.
என்னை உள்ளே அழைக்காமல் வாசலில் காக்க வைத்து என் வாக்கை கேட்காமல் என்னை நிராகரிப்பது எனக்கு வருத்தமாக இருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஒரு மாறுதல் வேண்டும் என்று தான் நான் உன்னை தேடி வருகிறேன். உனக்காக அவன் செய்த சேவினை கழித்துவிட்டு உன்னோடு தெய்வ சக்தியை நான் வாழ வேண்டும் என்று தான் கேட்கிறேன். மதியாத வீட்டை நான் மிதிக்க மாட்டேன் என்று உனக்கு தெரியும். உன் அன்னையின் பிடிவாதத்தை பற்றியும் உனக்கு தெரியும். இருந்தும் நீ அலட்சியம் காட்டுகிறாய். அதனால் தான் எச்சரித்து விட்டு செல்லலாம் என்று வந்தேன். உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல். இனி என்னை அவமதித்தால் இதுதான் என்னுடைய கடைசி வாக்காக இருக்கும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.